விநாயக பெருமானுக்கு அருகம்புல் ஏன் விசேஷமாக வைத்து வழிபாடு செய்கிறோம் தெரியுமா? அனலேஸ்வரன்ற ஒரு அரக்கனை அழைத்ததற்காக தான் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்கிறோம். ஏன்னா அனலேஸ்வரன்ற ஒரு அரக்கன் வந்து அவன் வந்து உலகத்தில் தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்கான்.
அந்த
அனலேஸ்வரன் எங்கே போய் நிற்கிறானோ அந்த இடத்துல இருக்கிற மக்களை எல்லாமே தீக்கிரையாக்கினானா. அந்த நேரத்தில் தேவரெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போயிட்டு முறையிட்டிருக்காங்க. அப்போ தான் நம்ம விநாயகர் பெருமான் வந்து விஸ்வரூபம் எடுத்து அந்த அனலேஸ்வரனை அழிக்கிறதுக்காக அவரிடம் போரிட்டு அந்த அனலேஸ்வரனை அப்படியே விழுங்கிட்டாராம். அப்போ தான் விநாயகர் பெருமானுடைய உடல் வந்து ரொம்ப சூடாயிடுச்சாம். அந்த சூடை தணியறதுக்கு எவ்வளவோ வந்து தேவர்கள்லாம் பால் ஊற்றினாங்களாம், தயிர் ஊற்றினாங்களாம், எதுவுமே அனல் தணியலையா.
அப்பதான்
சப்த ரிஷிகள் வந்து ஒரு ஜான் விளைவிச்சிருக்கக்கூடிய அருகம்புல்லை எடுத்து விநாயகர் பெருமானுடைய தலையில வந்து சாத்திருக்காங்க. உடனே உடல் சூடு தணிஞ்சிடுச்சான். அதனால தான் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்கிறோம்.
இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.